சரிம்மா. சரி, வந்து இனிமேல் வீட்டுக்கு தேவையான பொருள் வந்து ஒவ்வொன்றா எடுத்து போடணும்ல. என்ன துணி வைக்கிறதுக்கு ஒரு பீரோ தேவைப்படும், ஒரு ஃபேனு, டிவி ஒன்று தேவைப்படும்.
ஆமாங்க. ஆ
அது மெயினாக அது மூணு தான் தேவைப்படும். மற்றபடி கரண்ட்டு என்ன தரணிருக்காங்களா?
அவங்க பார்த்துப்பாங்க.
ஏன்னா இந்த ஏரியா வந்து இருட்டு, அங்கே லைட் வச்சு வெளியே இருக்கா?
இருட்டாதான் இருக்கு.
இருட்டு தான் இருக்குது.
ஆமா, அதனால அதை இது வச்சிருக்கிறேன்.
ஓ, மெழுகுவர்த்தி வச்சிருக்கீங்களா?
ஆமா, ராத்திரி ஆயிடுச்சுன்னா இருட்டா இருக்கக்கூடாது இல்லையா வீடு, புதுசா கட்டின வீடு இருட்டா இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
என்ன இது? அதனால வச்சு ஓ மெழுகுவர்த்தி மாதிரி லைட்டா இது.
ஆமா, குப்பையில இருந்து
ஆ நல்லா இருக்கு, அழகா இருக்கு பார்க்கறதுக்கு.
இது ஏற்றி அது விளக்கு ஏத்துனேன்.
ம் ம் ம்
இப்ப வந்து புதுசா வீடு கட்டுறது இல்லையா, இது இருட்டா இருக்கக்கூடாது.
ம் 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 இருட்டா இருக்கக்கூடாது. ஆமா, ஒரு விளக்கு விளக்கு நேர்த்தி வைங்க.
விளக்கு ஏற்றி வச்சோம், விளக்கு ஏற்றி வச்சோயா.
திரி போச்சு. ஆமா, விளக்கு. ம்
அது ஏற்றி வைக்கும்போது வந்து எத்தனை வாட்டி தான் ஏற்றி ஏற்றி வைக்க முடியும்?
இல்லை, நீங்க நைட்டுலாம் எரியணும்னு கிடையாது. நீங்க ஒரு டைம் ஒரு இருட்டு போனாலும் எடுத்து வைங்க. அது கொஞ்ச நேரம் எரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் பரவாயில்ல. நம்ம நம்ம பார்க்கும்போது அது எரிஞ்சிட்டு இருக்கணும். நம்ம தூ விடி விடி எரியணுன்ற அவசியம் கிடையாது.
ஆ
ஏற்றி வைங்க.
அதனாலதான் விடிய விடிய இருக்குதான் இது வச்சேன்.
ஆஹா, அது வேணா வச்சிருங்க. விடிய விடிய எரியணும்னு அவசியம் கிடையாது. அது வந்து கொஞ்ச நேரம் எரிஞ்சிட்டு இருக்காங்க. அதனால ஒண்ணும் சரி, என்னைக்கு பால் காய்ச்சறீங்க?
தெரியலையா, இதெல்லாம் போட்டு முடிஞ்சோன்னு.
இதெல்லாம் போடணும். இதை போட்டு முடிச்சு எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு தான் பால் காய்ச்சணுமா?
ஆமா, அதெல்லாம் கிளீன் பண்ணணும்.
ம்
அண்ணாண்ட இருக்கிறதெல்லாம் கிளீன் பண்ணி ஒரு பக்கமா எடுத்து வைக்கணும்.
ம் ம் ம்
தரையெல்லாம் போடணும். காசு இல்லை தர போறதுக்கு.
ம் ம் ம்
அது யார் யார்கிட்ட மறுபடி கேட்டிருக்கிறேன்.
ம் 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 சரி.
அது கேட்டேன், அவங்க வந்து தரேன்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாங்க. சரி நாளைக்கு கொடுப்பீங்களான்னு கேட்டேன். அவர் ஃபோன் அடிக்கிறேன்னு சொன்னாங்க.
ம் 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 ம். காசுன்னா தண்டால் தண்டால் காசா? கடன்
இல்லை, கடன் வட்டிக்கு மேலே ம் குறிக்கார் கிருத்ததை வாங்குறேன்.
வட்டிக்கு வட்டிக்கு ம் சரி.
அந்த ஒரு மாசத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் போட்டு கொடுத்துருங்க.
ம் ம் வாங்க, வாங்கி ஃபினிஷ் பண்ணிடுங்க.
ஆமா,
பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, பால் காய்ச்சலுக்கு யாரெல்லாம் கூட போறீங்க?
நீங்க எல்லாம் வரணும். இங்க
நாங்கெல்லாம் வருவோம் கண்டிப்பா. வேற ஏதாச்சும் பார்க்குற ஆடியன்ஸ்
அவங்க இந்த இடம் தெரிஞ்சிச்சுன்னா அவங்க வரலாம்.
கண்டிப்பா அட்ரஸ் நான் சொல்லியிருக்கேன். வரவங்க வாங்க, நீங்களே கூப்பிடுவோம்
ஆமா, நீங்க எல்லாம் வராங்க இருந்தா வாங்க.
வாங்க.
நிறைய வேலை இருந்தா வீடியோ மட்டும் பார்த்து அவ்வளோ.
வீடியோ மட்டும் பாருங்க. முடிஞ்சு பார்க்க, அதாவது நேரா கிட்ட வந்து இருக்கிறவங்க நேரா வாங்க, இல்லை முடியாதவங்க வீடியோ பாருங்க.
ரொம்ப லாங்கில் இருக்கிறவங்க இருந்தா வீடியோ பார்க்கலாம்.
வீடியோ பார்க்கலாம். ஃபாரின்ல நிறைய பேர் இருக்காங்க.
ஆ
அது தீபாவுடைய ஃபோன் நம்பர் ஃபோன் நம்பர்னு கேட்டுருக்காங்க. நாம இடையில நீ வந்து வீடு இல்லைன்றதால நான் நம்பர் கொடுக்காம இருக்கியா? சரி, இப்போ வந்து இனிமே இப்போ நம்ம வீடியோ போடுமான்னு தெரியல. ஏன்னா உங்களுக்கு எங்களுக்குலாம் என்ன நோக்கத்தில் நான் வீடியோ போடுறேன்னாக்கா, உங்களுக்கு வந்து வீடு இல்லாமல் இருக்கிறீங்க, ரோட்ல இருக்கிறீங்க, வீடு வேணும் வீடு வேணும், யாராச்சும் ஏதோ இடம் கொடுத்துருக்காங்க, இடம் கொடுத்துருக்காங்க, அது பெரிய விஷயம்.
ஆமா ஆமா
ஏன்னா இடம் கொடுக்கணுனாக்கா வீடு சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய வரைய முடியுன்ற மாதிரி இடம் எல்லாம் வீடு கட்டுறது இடம் கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா
ஓகே, இன்னும் அது ரொம்ப உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம் தான். இப்போ வந்து நிறைய பேர் உதவி செய்யறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நீங்க வந்து வாங்குங்க, வாங்கி வீட்டை வந்து ஃபினிஷ் பண்ணுங்க.
ஆமா.
கண்டிப்பாக உங்களுக்கு உதவி கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து கண்டிப்பாக நீங்க பாருங்க. தீபாவுக்கு வந்து வீட்டில் இப்போ எதுவுமே கிடையாதுங்க. தீபா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது வெறும் வீடு மட்டும் தான் இருக்குது. ஏன்னா அவங்க வீடு இல்லாமல் இருந்து ஒரு வீடை கட்டியிருக்காங்க. ஸோ உங்களால் முடிஞ்சாக்கா ஏதாச்சும் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் கூட வாங்கி கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க ஞாபகார்த்தமா வந்து தீபா அவங்க வீட்டில் வச்சுக்குவாங்க. அதனால வீடு பார்க்குறவங்க உங்களுக்கு பிடிச்ச பொருளை வாங்கி தீபா கொடுங்க. ஓகே, வாங்கிக்கோ தீபா. அதுக்கப்புறம் ஏன் வாங்கி வந்தீங்க அப்படின்னு
ஐயே இல்லையா, அவங்க வந்து காசு அவங்களுக்கு ரொம்ப செலவு கொடுக்கக்கூடாது.
அதெல்லாம் இருக்கிறவங்க கொடுங்க. மனசு வந்து தீபாவுக்கு நான் செய்யணும்னு மனசு வந்து செய்யணும்னா செய்வாங்க, செய்யக்கூடாது நினைக்கவும் செய்ய மாட்டாங்க. அதனால வந்து செய்யணும்னு மனசு இருக்கிறவங்க செய்யுங்க. ஏன்னா இதுக்கு மேல தீபாவுக்கு நீங்க செய்யறது எதுவுமே கிடையாது. வீடு தான் கேட்டாங்க. அந்த வீட்டுல வந்து நீங்க ஒரு சின்ன ஒரு பகுதி நீங்க கொடுத்தீங்கன்னாக்கா அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எதனா வாங்கி தரேன்னாக்கா நேரா வாங்கி வந்து கொடுங்க தீபாவுக்கு. வேற என்ன தீபா, கடைசியா உங்க வீட்டுக்காரர்கிட்ட எப்ப பேசுனீங்க?
எது?
உங்க வீட்டுக்காரர்கிட்ட கடைசியா எப்ப நீங்க பேசுனீங்க?
நானா? இல்ல இல்ல, என்கிட்ட பேச மாட்டான்,
அப்படியா? எப்ப விட்டு போனதுன்னு பேசவே இல்லையா?
பேச மாட்டான். நான் போன நானே போன அடிச்சு பேசினா கூட, இந்த இந்த பொம்பளை பேசுது நீ பேசு, நான் என்ன உனக்கு பொறுமை பண்ணேன் சொல்றேன்.
வேற யார்கிட்ட வந்துருவாங்க? ம் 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 ம்
இன்னைக்கு புருஷன் பொண்டாட்டில ஆயிரம் சண்டை வரும், ஆயிரம் பேச்சு வரும், போயிடும்.
ம்
அதே மாதிரிதான் நான் உங்ககிட்ட சண்டை போட்டேன். என்ன சண்டை போட்டேன்? அசிங்கமா கேட்டனா? இல்லை அசிங்கமா பேசினேனா? இல்லை அசிங்கமா தான் சொன்னேனா? சொல்லு. ஆயிரம் பிரச்சனைக்குள்ள பொண்டாட்டிக்குள்ள சந்தேகத்துல ஒரு பிரச்சனை வரும், சந்தேகத்துல ஒரு பிரச்சனை போகும். அதே மாதிரிதான் நீ நானும் சந்தேகப்பட்டு பேசணும், அவ்வளவுதான். நீ எனக்கு ஒரு தப்பான வார்த்தை சொன்ன, அது நான் என்ன சொன்னேன்? நான் அது ஒண்ணும் இல்லப்பா, நீ என்ன கூட வா சத்தியம் பண்றதுக்கு, கோயிலுக்கு கூட வா சத்தியம் பண்ண, கற்பூரம் அடிச்சு கூட சத்தியம் பண்ண.
ம் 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 நான் எதுவும் தப்பு பண்ணல.
நீ ஒரு பொண்ணே லவ் பண்ணி என் வயித்துல அடிச்சிய சத்தியம் பெரிய சத்தியம். என் பச்சை குழந்தை கூட உள்ளே அமீர் இருக்கும்.
ம் ம் ம்
நீ பண்ண சத்தியத்துக்கு ஒரு பொண்ணு லவ் பண்ணி நான் லவ்வே பண்ணல, இதோ என் குழந்தை மேல சத்தியம் அப்படின்னு வயிற்று மேல அடிச்சு சத்தியம் பண்ண.
ம்
ஆனா எனக்கு தான் அந்த தண்டனை. என் குழந்தை உள்ள தண்ணீர் இருக்கும், கடவுள்கிட்ட பிச்சை கேட்டு வரம் கேட்டு பெத்த இந்த பொண்ணு.
ம்
ஆமாப்பா, எனக்கு நடந்த குடுமையில எனக்கு நடந்த ரொம்ப இதுவாகி போச்சு.
ம்.
ஆனா கடவுள் அசுவே இல்லை குழந்தைக்கு, உள்ள
ஆமா சொல்லுங்க.
வலியே இல்லை, அசுவும் இல்லை, முடிஞ்சிச்சுன்னு நினைச்சிட்டேன் நானு.
ம். ம்.
உள்ள குழந்தை தூங்கிடுச்சு. ஆனா என்ன காரணம் எது காரணம் எனக்கு தெரியும்.
ம்.
யார் பத்த யார் பண்ண குடுமையோ யார் பண்ண தப்போ, ஆனா அந்த குழந்தை போய் தண்டனை அனுபவிக்குது உள்ள வயிற்று உள்ள.
ம்.
என் உசுறு வாங்கினா அந்த குழந்தை உசுரை வச்சுட்டு போனா கூட பரவாயில்ல அப்படின்னு நினைச்சேன் நான். ஆனா கடவுள் புண்ணியத்துல என் உசுருக்கும் ஒண்ணும் இல்லை, அவ உசுருக்கும் ஒண்ணு. அவ நார்மல் டெலிவரி தான், நார்மலா டெலிவரி ஆகி நார்மலா தான் வெளியே வர.
ம்.
கார்த்தி மாசத்துல பௌர்ணமிக்கு பிறந்தாவ பன்னெண்டு நாற்பதுக்கு
ம். பரவாயில்ல. ஆ. எல்லாம் அந்த பர்த் சர்டிஃபிகேட் எல்லாம் வச்சுக்கிறீங்களா?
இருக்குது ஐயா.
என்ன ஸ்கூல் சேர்க்க போய் இப்போ நாலு வயசு ஆக போகுது, எங்க சேர்க்க போறீங்க?
நாலு வயசு ஆகுது. என்ன அவங்க வந்து இங்க ஆறு வயசுல தான் கேக்குறாங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல.
ம். ம். ஒன்றாவது Government school.
இங்க வந்து காசு ஸ்கூல்ல வந்து அவங்க வந்து
ம். ம்.
சீட்டு கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
ம். ம்.
இப்போ நாங்க அதை போய் பார்க்கணும் உள்ள. ஆனா வந்து அவங்க மேடம் வரல.
ம். ம். சரி, போயிட்டு பாருங்க. போயிட்டு பார்த்து ஏன்னா நல்ல ஸ்கூல்ல.
பாலடியில படிக்கட்டும் ஐயா, ஒரு என்ன அஞ்சு மாசம் ஒரு ஒரு ரெண்டு வருஷம் போனா கவர்மெண்ட் ஸ்கூல்ல நல்ல படிப்பு சொல்லி கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
ஏதோ ஒரு ஸ்கூல்ல நம்மளால முடிஞ்சது. காசு ஸ்கூல்ல வச்சா எங்க பாதி பாதி நேரத்துல காசு கேட்டா நம்ம எங்கிருந்து போறது?
ம்.
இதே இவ்வளவு கடன் இருந்து அதுக்கு எங்க மாசத்துக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் எங்க போக முடியும்?
ம்.
நம்மளால முடிஞ்சது கவர்மெண்ட் ஸ்கூல்ல பெட்டர்.
ம்.
அதே படிச்சுட்டு சாப்பிட்டுட்டு வரும் நம்ம குழந்தை.
சரி சரி.
ஆனா ஒரு பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சால என் குழந்தை எங்கோ போச்சு ஐயா, போதும் ஒரு பஸ்.
ம். பன்னெண்டாவதுன்னு நீங்க ஆசைப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் ஒரு காலேஜின்னு ட்ரை பண்ணுங்க. நீங்க ஒரு காலேஜின்னு ட்ரை பண்ணும்போது தான் ஒரு பன்னெண்டாவது ட்ரை பண்ணுங்க. பன்னெண்டாவது இல்லை பத்தாவது கேட்பாங்க. நினைக்கிறது கொஞ்சம் உயர்வாக நினைங்க. ஒரு காலேஜ் வரைக்கும் போகணும், ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் நினைங்க. அது கண்டிப்பா நடக்கும். ஏன்னா தீபாவுக்கு உதவி செய்யறதுக்கு உங்க பொண்ணுக்கு படிச்சு வரணும் உதவி செய்யறதுக்கு இங்க லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. ஏன்னா படிப்புன்னு உதவி செய்யறவங்க புரியுதுங்களா? ஆனா வந்து நீ இப்பவே பன்னெண்டாவது சொல்லாதீங்க. நல்லா காலேஜ் வரைக்கும் போகணும், நல்லா படிச்சு நல்லா ஒரு கவர்மெண்ட் ஜாப் வரணும்.
ஏன்னா எங்க ஜாதியில வந்து எங்க ஜாதியில வந்து அறியாத குழந்தை வந்து காலேஜ் வரைக்கும் விட மாட்டோம் ஐயா.
அதாவது நீங்க உங்க ட்ரெண்டை மாத்துங்க. நீங்க உங்க ஜாதி
இப்போ ட்ரெண்ட் மாத்துறதுன்னு சொல்ல முடியாது ஐயா. இப்போ வந்து
இப்ப படிக்க வைக்கிறது உங்க ஜாதியில படிக்க கூடாதுன்னு இருக்கா?
படிக்க வைக்கலாம், ஆனா குழந்தைங்க வந்து கெவுடு தெரியாம ஏதோ தமிழ் ஆள் பசங்களுக்கு லவ் மியூ பண்ணிடுன்னு ஒரு பயம்.
அது நீங்க முன்னாடி அதுதான் நீங்க முன்னாடி நீங்க அது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க.
நீங்க வந்து ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி நீ வந்து தப்பா நினைக்காதீங்க. நினைக்கிறது வந்து நல்லதா நினைங்க. நீங்க படிக்க வைக்க சொன்னா படிக்க வைக்கும் போதே இந்த மாதிரி போயிடுமா அந்த மாதிரி போயிடும் நினைக்காதீங்க.
ஏன்னா வந்து
அது யாராச்சும் ஒண்ணு கோடியில ஒண்ணு தவறிடும்.
ஆமா,
அது நம்ம வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது.
அதுதான் அந்த கோடியில ஒண்ணு தவறுது பாரு ஐயா, அதுதான் போய் எங்க மனசுல ஒரு பயம் வச்சிருக்கு.
அது இதுவாயிடும் பாக்காதீங்க. அது விடுங்க. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா நீங்க மாறி வாங்க. சில பழக்க வழக்கங்கள் நீங்க மாத்திக்க வேண்டாம். சிலதை வந்து நீங்க படிக்க வைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி காரணம் கூடாது. எல்லாம் படிக்க வைங்க. ஏன்னா ஒரு ஆள் படிச்சு ஒரு கவர்மெண்ட் ஜாப் வரும்போது தான் உங்க எல்லாம் அந்த சார்ந்த சமூகம்லாம் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகி வரும். ஆனா நீங்க படிக்க வைக்கிறது தீபாவளிய குழந்தை நல்லா படிக்கணும்.